பல்லு முளைக்குது. எப்ப பல்லு பல்லு முளைக்குது? எப்போ பல்லு முளைக்குது?
ஒரு வருஷம்.
ஆஹ் சரி, ஒரு வருஷம் தான் வச்சுக்கலாம்ப்பா.
எட்டு மாசத்துக்கு மேல போனீங்க. ஒரு வருஷம்.
சரி, ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வச்சுக்கலாம், பதினெட்டு மாசம் வச்சுக்கலாம்.
ம்.
அந்த பதினெட்டு மாசம் வந்த உடனே என்ன பண்ணணும் தெரியுமா? வேக வைத்த காய்கறி வேக வைத்த காய்கறியோ வேக வைத்த பழமோ வேக வைத்த ஆப்பிளோ ஏதோ ஒண்ணு, எந்த நாட்டுல என்ன கிடைக்குதோ, அமெரிக்காவா ஆப்பிள் போடு வைக்கிறது, ஜெர்மனா ஆப்பிள், இங்கேயா வாழைப்பழம் கொய்யா பழம், எந்த நாட்டுல என்ன கிடைக்குதோ, எந்த நாட்டுல
என்ன கிடைக்குது?
என்ன கிடைக்குது?
நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு மாவு மாதிரி உள்ள ஊட்டணும். என்னது? ஒரு பாப்பா ஒரு கொய்யா
மாவு மாதிரி ஊட்டணும்.
மாவு
ஆஹ் ஒரு கொய்யாப்பழம், நாட்டு கொய்யாப்பழம் வச்சுங்க, தச்சு ஒரு கொய்யாப்பழம் இருக்குது, அது வந்து நாலா முறை வெட்டி போட்டு சுடுதண்ணில வேக வச்சிடணும். நல்லா மசிக்கணும். என்னது?
மெசிக்கணும்.
நல்லா மசிக்கணும்.
மசிக்க வேணும்னா ஒரு சொட்டு தே- நெய் ஊத்திக்கலாம், ரெண்டு சொட்டு நெய் ஊத்திக்கலாம்.
ம்.
அந்த நெய் எதுக்கு தெரியுமா? அந்த குடல்ல ஒட்டாம வெளியே வரக்கு. குடல்ல
ஒட்டாம வெளியே வரும்.
ஒட்டாத வெளியே வர.
ஆஹ் இப்ப புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நெய் உங்களுக்கு வந்து எதுக்கு நெய், எதுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்த சொல்றேன், எதுக்கு தேங்காய் சேர்த்த சொல்றேன், எதுக்கு இந்த கீரை காய்களோட சேர்ந்து குடல்ல ஒட்டாம நன்கு ஏன் வேக வைக்க சொல்றேன்? நல்லா டைஜஸ்ட் ஆகி ஒட்டாம லொடக்குன்னு கழுத்து வெளியே வரணும். நம்ம சாகவே கூடாது யாருமே. என்னது?
யாருமே ச- தொந்தரவு இல்லாத வெளியே வரணும்.
சாகக்கூடாது. நான் வார்த்தை கடுமையா வைக்கிறேன், எவனும் என்கிட்ட வரவன் சாகக்கூடாது.
ம்.
புரியுதா?
புரியுது.
சரி.
என்கிட்ட வரவன் சாகவே கூடாதுன்னு அப்புறம் என்ன அர்த்தம்?